வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி சபிதா. தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் திருக்கோயில் இரண்டாம் நாள் தேரோட்டம் வெகும் விமர்சையாக தொடங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் திருக்கோயிலில் பங்குனி பெருந்திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நாளான இரண்டாம் நாள் தேரோட்டம் வெகும் விமர்சையாக தொடங்கியது. செண்டை மேளங்கள் முழங்க பெரிய தெருவிழாவில் இருந்து தேர் புறப்பட்டு மணிக்குண்டு வழியாக தேரடியே சென்றடைந்தது. பட்டுக்கோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது அவர்கள் தாயே நாடியம்மன் என்று விண்ணத்திரும் சரண கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பட்டுக்கோட்டை போலீஸ் டிஎஸ்பி பாஸ்கர் தலைமையில் இன்ஸ்பெக்டர்கள், எஸ்ஐகள் உள்பட 100க்கும் மேற்பட்ட போலீசார் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.